இன்றைக்கி முட்டை பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு கடாய் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். அரிஞ்ச 2 பல்லாரி வெங்காயம் பொடியாக வெட்டினதை போட்டு வதக்கிக்கணும். 2 பச்சை மிளகா பொடியாக வெட்டினதை போட்டுக்கணும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கணும், அதையும் வதக்கிக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். 2 முட்டை எடுத்துருக்கேன். 2 முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வதக்கிக்கணும் போட்டு. 2 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கேன் பாத்திரத்தில், அதை எடுத்து ஊற்றிக்கிறேன். முட்டையை போட்டுக்கிட்டு நல்லா கிண்டணும். கொஞ்சோண்டு மிளகு ஜீரகத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நல்லா போட்டு வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறம் கடைசியாக மல்லி இலை தூவி இறக்குனா முட்டை பொரியல் ரெடி.
இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.